உலகத்திலேயே இந்த தூய்மையான தமிழை பேசுறவங்க அதிகமாக இருக்கிற நாடு பார்த்தீங்கன்னா சைனா. நாம இங்கே கலவைகளை தான் பேசுகிறோம், அவங்க சுத்த தமிழில் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் எதை உணர்த்துது விஜய்? இங்கே அவங்க உள்ள வரப்போறாங்க அப்படின்ற விஷயத்தை உணர்த்துதா, இல்லைன்னா மொழி மேலே அவங்களுக்கு இந்த அளவு பற்று ஏற்பட்டிருக்கா?
மொத்த தமிழ் கிராமரையும் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களோட மூளை எப்படி ஸ்ட்ராங் ஆகுன்றதை யோசிச்சு பாருங்க. தமிழை திருடுற ஒரு மேட்டராக கூட சொல்லலாம். யார் வேணால் தமிழை கற்றுக்கலாம், ப்ரொமோட் பண்ணலாம், நல்ல விஷயம் தான், தவறு கிடையாது. ஆனால் சைனாக்காரன் பண்ணான்னா எல்லாருமே கொஞ்சம் சந்தேகப்படுவாங்க. யுவான் சோங்கை வந்து எல்லாரும் ஃபிலாசபர்னு சொல்லுவாங்க. அவன் வந்தது காரணமே வந்து பட்டு திருடிட்டு போகிறது தான் வந்தான். ஏன் வந்து ஒரு மூங்கில்ல போட்டு பட்டு புழுவை போட்டு அதுக்கு அந்த இதெல்லாம் மல்பெரி லீஃப்ஸ் எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போனான். இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அதுக்கப்புறமா உருவானது தான் சில்க் ரூட். அது ஒரு இங்கேருந்து திருடிட்டு போன ரெண்டு மூணு புழுல இருந்து தான் அதை எடுத்துகிட்டு போகிறது தான் இங்கே வந்தான் அவன்.
தாய்லாந்து, கம்போடியா, வியட்நாம், லாவோஸ் இந்த பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா மணிமேகலை அப்படின்ற கடவுளை போட்டுறாங்க. எப்படி நம்ம இலக்கியத்தில் இருக்க ஒரு கேரக்டர் அங்கே கடவுளை போற்றப்படுது?
சாதாரண ஆட்கள்லாம் அங்கே போய் இது மிகப்பெரிய அறிவாளியான ஆட்கள் தான் அங்கே போயிருக்காங்க. இவங்கெல்லாம் அங்கே போகும்போது இவங்க கொடுக்குற நாலேஜ், இவங்க கொடுக்குற இன்ஃபர்மேஷன்லாம் வச்சு இவங்க பெரிய ஆளுன்றதை வந்து கண்டிப்பாக உணர்ந்திருக்காங்க. அதனால தான் அவங்களை பெருசாக கொண்டாடுறாங்க. இவங்களை நம்ம ஏன் பெருசாக கொண்டாடுறது இல்லைன்னா இவங்க எங்கேருந்து போயிட்டாங்க, போதி தர்மர் மாதிரி எங்கேருந்து போயிட்டாரு. இவங்கெல்லாம் அங்கே போனோடனே என்ன இன்ஃபர்மேஷன் அதெல்லாம், என்ன மருந்து கொண்டு வராங்க, என்ன பட்டு கொண்டு வராங்க, மேத்தமெட்டிக்ஸ் கொண்டு வராங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஃபர்மேஷன், இவர் தான் கடவுள்ன்ற மாதிரி எல்லாரும் எல்லா நாட்டிலுமே பார்த்துருக்காங்க. மணிமேகலையும் அப்படி தான் பார்த்துருக்காங்க.
வணக்கம் MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் நம்மளோட வரலாற்றை திரும்பி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, தமிழ் இந்த உலகம் முழுக்க எந்த அளவு பரவி கிடக்குது, இதை பற்றி இன்னைக்கு தலைமுறை கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா பல பேரும் தமிழ் சார்ந்து நிறைய நெகட்டிவான கருத்துக்களும் தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு கவுண்டர் பண்ணுற மாதிரி நிறைய ஆய்வாளர்கள் பாசிட்டிவான விஷயங்களை பதிலாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம தலைமுறை தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், அதுவும் அமெரிக்காவுடனான கனெக்டை பற்றி கூட பல விஷயங்கள் பேச போகிறோம். இது எல்லாத்த பற்றியும் பேசுறதுக்காக பிரபல ஆய்வாளர் விஜய் அவர்கள் தான் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அவரை welcome பண்ணிட்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் கார்த்திக், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கேன் சார். அடுத்து ஒரு கனெக்டாக தான் கேட்குறேன். இந்த சீனர்கள் இருக்காங்களே, இவங்களில் இப்போ பல பேர் பார்த்தீங்கன்னா சுத்த தமிழில் பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஷாக்கிங்கான ரிவியலேஷன் தான், ஆனால் சொல்ல எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. உலகத்திலேயே இந்த தூய்மையான தமிழை பேசுகிறவங்க அதிகமாக இருக்கிற நாடு பார்த்தீங்கன்னா சைனா. இந்தியா கூட கிடையாது, தமிழகம் கிடையாது, மாநிலம் கூட சைனா. நாம் இங்கே கலவைகளை தான் பேசுகிறோம், அவங்க சுத்த தமிழில் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் எதை உணர்த்துது விஜய்? இங்கே அவங்க உள்ளே வரப்போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை உணர்த்துதா, இல்லைன்னா மொழி மேலே அவங்களுக்கு இந்த அளவு பற்று ஏற்பட்டிருக்கா தமிழ் மொழி மேலே?
சைனாக்காரங்களுக்கு மொழி மேலே பற்றெல்லாம் கிடையாது. உண்மை என்ன சொல்லணும்னா, நம்மளோட இன்டெலிஜென்ஸ் இருக்கு இல்லையா, நம்மளோட இன்டெலிஜென்ஸ் வந்து டைரக்ட்லி அசோசியேட்டட் வித் லாங்குவேஜ். எப்படின்னா வந்து ஆசியாவில் இருக்கிறவங்க, ஏசியா, நம்மளும் ஏசியா சேர்ந்தவங்க தானே, சைனீஸ் அண்ட் இந்தியன்ஸ் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு ஏன் மேத்தமேட்டிக்ஸ் நல்லா வருதுன்னு அமெரிக்காவில் ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு மேத்த மேத்தமேட்டிக்ஸ் நல்லா வர்றதுக்கு காரணம், அது சார்ந்த இன்டெலிஜென்ஸ் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்களோட மொழி தான் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ஸோ உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு மைண்ட் செட்லேயே வளர்க்குறாங்க இந்த மொழியை சொல்லிக் கொடுத்து. நீங்கள் அந்த ஆங்கிளில் தான் யோசிச்சு பார்க்கணும்.
உலகத்துல கஷ்டமான மொழி வாய்ப்பே இல்லை.
உலகத்திலே கஷ்டமான மொழி சைனீஸ் தான், தமிழ் தான், சான்ஸ்கிரிட் தான், இதெல்லாம் தான் கஷ்டமான மொழி.
ம் ம்
இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஏன்னு போட்டால் அந்த மூணு கோடு போட்டால் ஏ. ஆனால் நம்மளது அப்படி கிடையாது. அழகாக வளைச்சி சுழிச்சு போட்டால் தான் அது அந்த எழுத்து. நீங்கள் வந்து இருபத்தி ஆறு லெட்டர் ஞாபகம் வச்சுட்டா போதும் இங்கிலீஷில். It's an easy work
இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை ஞாபகம் வச்சுக்கிறது,
வச்சுக்கோங்க. மொத்த தமிழ் கிராமரையும் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களோட மூளை எப்படி ஸ்ட்ராங் ஆகுன்றதை யோசிச்சு பாருங்க. இது இது அந்த ஆங்கிள் தான் நீங்கள் யோசிச்சு பாருங்க. சைனாக்காரன் எப்பவுமே ஐம்பது வருஷம் தொலைநோக்கு பார்வையில் தான் பார்ப்பான். இப்போ அவன் சைனாவில் தமிழ் படிக்கிறான்னா ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து ஆக்கிரமிக்கணும்னா அங்கே தான் போய் ஆக்கிரமிக்கணும்னு கிடையாது. புரியுதா? இப்போ யோகாவை திருடிடுவாங்களான்னு கேட்டிங்களா, இது தமிழை திருடுற ஒரு மேட்டராக கூட சொல்லலாம். அவன் திருட திருட யார் வேணால் தமிழை கற்றுக்கலாம், ப்ரொமோட் பண்ணலாம், நல்ல விஷயம் தான், தவறு கிடையாது. ஆனால் சைனாக்காரன் பண்ணான்னா எல்லாருமே கொஞ்சம் சந்தேகப்படுவாங்க, இவன் எதுக்கு இதை பண்ணுறான், இந்த வேலையை பண்ணுறான், ஏதோ ஒரு இது இருக்கே பேக்ரவுண்டு பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
ஏன்னா எல்லாத்தையுமே டூப்ளிகேட்டாக பண்ணுறவங்க, அதனால தான் கேட்குறேன்.
They are trying to produce intelligent பீப்புள்ன்றது நம்ம கண்டிப்பாக உணரணும். ஏன்னா வந்து அவங்க சைனாவில் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலீஷ் பேசுகிறவங்க ரொம்ப கம்மி. அப்போ வந்து இந்தியாவில் பிபிஓ ஜாப்ஸ் வந்து பூம் ஆகிட்டு இருந்தது. பல ட்ரில்லியன் டாலர்ஸ் டிரான்சாக்ட் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. என்னடா இந்தியாவில் இருக்கிறவங்க வந்து இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணி அமெரிக்காலேருந்து இவ்வளோ பணத்தை எடுக்கிறாங்களா, அமெரிக்கா ஒரு மார்க்கெட், அங்கேருந்து மா மார்க்கெட்லேருந்து இவங்க பணத்தை எடுக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டான். உடனே என்ன பண்ணால் எல்லாருக்கும் இங்கிலீஷ் சொல்லி கொடுக்க ஆரம்பித்தான். இங்கிலீஷ் சொல்லி குடிச்சு அவன் ஒரு மார்க்கெட்டை பிடிச்சான் பிபிஓவில். அந்த மாதிரி இது தமிழை பிடிக்கிறான்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குன்றது தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆனால் என்னன்னா
ஏன் they are probably trying to produce more intelligent people. இல்லை தமிழ் கலாச்சாரத்தை வந்து அவங்க வந்து நிறைய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட திருடிட்டு போயிருக்காங்க. யுவான் சோங்கை வந்து எல்லாரும் ஃபிலாசபர்னு சொல்லுவாங்க. அவன் இங்கேருந்து போனதுக்கு இன்னொரு வரலாறும் இருக்குது. அவன் இங்கே வந்தது காரணமே வந்து காஞ்சிபுரத்துக்கு வந்தது தான் முக்கியமான காரணம். அவன் எதுக்கு வந்தான்னா பட்டு பட்டு திருடிட்டு போகிறதுக்கு தான் வந்தான். ஏன்னா உலகத்தில் பட்டுனா என்னன்னே தெரியாது யாருக்குமே. அப்போ காஞ்சிபுரத்தில் வந்து பட்டு உற்பத்தி பண்ணி உலகம் ஃபுல்லாக நம்ம வியாபாரம் பண்ணோம் பண்ணாங்களா?
எங்கள் நெசவாளர்கள் தலை தோண்டிட்டு இருந்தாங்க அந்த டைமில்.
ஏன் வந்து ஒரு மூங்கிலில் போட்டு பட்டுப்புழுவை போட்டு அதுக்கு அந்த இதெல்லாம் மல்பெரி லீஃப்ஸ் எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போனான். இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா உருவானது தான் சில்க் ரூட். ஸோ சைனாலேருந்து சில்க் சில்க் ரூட் தான் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் லேனாக மாறுச்சு அதுக்கப்புறமா.
இப்போ வர சில்க் பெல்ட் வரைக்கும் வந்திருக்காங்களே.
ரைட், அது ஒரு இங்கேருந்து திருடிட்டு போன ரெண்டு மூணு புழுவிலேருந்து தான் அதை எடுத்துகிட்டு போகிறது தான் இங்கே வந்தான் அவன்.
ம்.
இங்கே வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவன் எது தேவையோ அதை எடுத்துகிட்டு போயிடுவான். பண்ணுவாங்க அது அவங்க பிஸ்னஸ் பீப்புள். அவங்க ரொம்ப, ஆனால் நம்மள மாதிரி நம்மளோட ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க சைனீஸ்.
இதில் தான் தமிழர்கள் இப்படி சொல்லுவாங்களோ, எதை கேட்டாலும் கொடுத்துட்டு ஏமாளியாக உட்கார வைங்கப்பா அப்படின்ட்டு.
அது ஏமாளித்தனம் கிடையாது, பெருந்தன்மை. அது என்னத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க இந்த மாதிரி.
ஆனால் எடுத்துகிட்டு போகிற எல்லாருமே மேலே தான் இருக்காங்க. இப்போ நம்ம அவங்கள நண்டி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக மேலே தான் இருக்காங்க.
இப்போ
கண்டிப்பாக அதான் உண்மையை. நம்மக்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு போனதெல்லாம் ஒன்று எயிட்டி பர்சன்ட் ஸ்பைசஸ் உலகத்துலேயே நம்ம தான் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அந்த எயிட்டி பர்சன்ட் ஸ்பைசஸில் நம்மனா ஃபஸ்ட்டு கிரேட் ஸ்பைஸாக நம்ம சாப்பிட்றோம். நம்மளுக்கு குப்பை தான் கொடுப்பாங்க, கிடையாது.
உற்பத்தி பண்ணுறவனே அதை சாப்பிட்றது அதுதான் கொடுமை.
அதான் கொடுமை. ஃபுல்லாக ரைஸ் எல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகுதுலாம் இங்கேருந்து தான், சவுத் இந்தியாவிலேருந்து தான் எக்ஸ்போர்ட் ஆகுது. தேக்கு, சந்தனம், இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் இங்கேருந்து தான் வெளில போகும். எல்லாத்தையும் எடுத்துக்குவாங்க. எடுத்துகிட்டு அவங்க அதை வச்சு அது நம்மளுக்கு மார்க்கெட்டிங் பண்ண தெரியாது.
இங்கே என்னன்னா, ஒரு அப்பா விவசாயியாக இருக்காருன்னா ஒரு நல்ல ப்ராடக்டை தயாரித்து கொடுத்துருவாப்புல. அதை ஏற்றுமதி பண்ணதை வெளிநாடுகள் அதை பேக் பண்ணி ஒரு பெரிய பிராண்டை வச்சு இங்கே விற்கும்.
எக்ஸாக்ட்லி.
அந்த விவசாயியோட பையன் என்ன பண்ணுவார், அப்பாவுக்கு தெரியும் எவ்வளோ விலைண்டு, பத்து ரூபா விலை இருக்கும் அதுக்கு. ஆனால் அந்த பிராண்டிங்கில் வர்றப்ப நூறுரூவா கொடுத்து வாங்குவார். அந்த அப்பா பார்க்குறப்ப, மவனே நான் பண்ணதான்ப்பா இதானா, இதுக்கு இந்த பாக்கெட்டுக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் நீ காசு கொடுக்குற, உள்ள இருக்க ப்ராடக்ட் தானே காசு கொடுக்கணும்னு பார்ப்பாங்க. இது இப்போ இருக்க சாபக்கேடாக தொடர்ந்துக்கிட்டு இருக்கு.
அப்படி அது நானும் கிறிஸ்டியானிட்டியே நான் அப்படி தான் பார்ப்பேன். நம்மளோட மதம் தான்ன்ற மாதிரி தான் பார்ப்பேன். அது இந்த பிராண்டிங்னு வார்த்தை சொன்னீங்களா, அதான் கரெக்டான வார்த்தை.
ஓகே,
அந்த பிராண்டிங் நம்ம பண்ண மாட்டோம். நம்ம அதை அப்படியே விட்டுருவோம். நம்ம கோயில் இருக்கா, அது கோயில் இருக்குது அப்படின்னு விட்டுருவோம். இந்த கோயில் என்ன ஏது, நம்ம ஊர் கோயிலில் நம்மளா வந்து பேர் கண்டுபிடிச்சி இதெல்லாம் பண்ணோம். எல்லாம் வெளிநாட்டுக்காரங்க தான் வந்து பேர் யார் கட்டினது, கல்வெட்டு படிச்சது எல்லாம் வெளிநாட்டுக்காரங்க தான். அவங்க தான் அதை கரெக்டாக வந்து ரெக்கார்டு ஹிஸ்ட்ரியை வந்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட ஹிஸ்ட்ரி ரெக்கார்டிங்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு, இருக்கலாம்.
ஆனால் மேனிப்புலேஷன் கூட இருக்கலாம் அதில்.
ஆனால் இந்த இங்கே வந்து ஆராய்ச்சி பண்ணவங்க நிறைய பேர் வந்து உண்மையும் சொல்லியிருக்காங்க. இப்போ ஆஸ்கோ பார்ப்போலோ இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவர் ஃபின்லாண்டு நாட்டை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன். அவர் வந்து இங்கே வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தை ஆராய்ச்சி பண்ணி இது தமிழ் தான் சொல்லிட்டு போகிறார்ல. அவர் நினச்சிருந்தா இது வந்து வேறு சம்மந்தமே இல்லைன்னு கூட சொல்லிடலாம்ல. அவர் இருபது வருஷம் முப்பது வருஷம் வேலை செஞ்சு சொல்கிறார், தமிழ்னு சொல்கிறார். இந்த பிராண்டிங் தான் மேட்ரு. நீங்கள் வந்து காட்டன் நீங்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ணுவீங்க, இங்கே டை இங்கே தான் பண்ணுவீங்க, ஃபேக்ட்ரி இங்கே தான் இருக்கும், வேலை செய்கிறவங்க எல்லாம் இங்கே தான் எல்லாமே பண்ணுவாங்க, லேபிள் கூட இங்கே தான் அடிப்பாங்க லீவைஸ்னு. ஆனால் லீவைஸ் பிராண்டு அமெரிக்கன் பிராண்டு தான். நம்ம போய் சாதாரணமாக வேட்டி வாங்கி கட்டுவோமா? கட்ட மாட்டோம். நம்ம போய் லீவைஸ் ஜீன்ஸ் தான் வாங்குவோம். நாலாயிரம் ரூபாய், அது மொத்தமாக நூறுரூவா இருக்கிற பொருளை நாலாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி
அதான் திருப்பூர்லேயே இருக்கிற நம்ம பசங்க அமெரிக்காலேருந்து ஒரு பிராண்ட் ஆர்டர் பண்ணி இங்கே வாங்குவாங்க. ஆனால் அங்கேருந்து போன ஒரு பேண்ட்டோ இல்லை டிஷர்ட்டாக தான் இருக்கும் அது.
போயிட்டு திருப்பி தான்.
ஓகே,
நான் யாராவது எதாவது வாங்கிட்டு வான்னு சொன்னாங்கன்னா என்னத்தை வாங்கிட்டு வருது, எல்லாம் நம்ம ஊர்லேருந்து வர்றது தான், என்ன திருப்பூரில் போய் வாங்கிக்கன்னு தான் சொல்லுவேன் நான். உண்மை அதுதான். அதே இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் நம்மளுக்கு தமிழ் எடுத்துகிட்டு வந்து நம்மக்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குன்றது தான் எனக்கு தோணுச்சு. இந்த சைனீஸ்
நல்ல மொழி, உலகத்திலேயே ஒரு நல்ல மொழி, இதை வேணால் நீங்கள் கற்றுக்கின்னு நம்மகிட்டே சொல்லலாம்.
நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே, அதுவும் நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டு ஓகே ஏதோ நல்லா இருக்குன்னு கற்றுப்போம்.
ஆமாம்,
அது திரும்ப அடிமையாக மாறணும் பண்ணல வாய்ப்பு இருக்குது.
ஒருவேளை சைனீஸ் அதை பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது,
ஏன்னா நரித்தந்திரமான நாடு அது, எதை பண்ணாலும் ஒரு நோக்கம் இருக்கும். அதனால தான் கேட்டிருந்தேன். ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம் அந்த வீடியோ யூடியூப்ல இருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்குன்னு.
பார்க்கலாம்.
அடுத்து ஒரு கனெக்டிவிட்டி சம்மந்தமான கேள்வி தான்.
Thailand, Cambodia, Vietnam, Laos இந்த பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா மணிமேகலை அப்படின்ற கடவுளை போட்டுறாங்க. நம்மளோட இலக்கியத்தில் முக்கியமான கதாபாத்திரம் மணிமேகலை. இந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கடவுளை லைட்னிங் காட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மின்னல் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கடவுளாக பார்க்குறாங்க. எப்படி நம்ம இலக்கியத்தில் இருக்க ஒரு கேரக்டர் அங்கே கடவுளாக போற்றப்படுது?
நல்ல கேள்வி இது. நம்ம இலக்கியத்தில் இருக்கிற நிறைய கடவுள், நிறைய கதாபாத்திரங்களை வந்து வெளியில் கடவுளாக தான் பார்க்குறாங்க. நம் நம்ம தவறாக ஃபாலோ பண்ணுற நிறைய விஷயத்த வெளியில் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்கன்னு கூட நான் சொல்லுவேன்.
ஓகே
நம்ம ஏன் தவறாக ஃபாலோ ப பண்ணுறோம் அப்படின்றது வந்து நடுவில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஆனதுனால, ஹிஸ்ட்ரி ஒழுங்காக கம்யூனிகேட் ஆகாதனால, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுனா நடந்ததுனால நம்மளால் சரியாக அதை ஃபாலோ பண்ண முடியாததுக்கான வாய்ப்புகள் நிறைய எல்லாம் போச்சு.
ஓகே
இப்போது தமிழும் சமஸ்கிருதத்தையும் அட சண்டை போட்டே இருக்கோம்ல, நம்ம போயிட்டு தானே இருக்குது.
இது வரைக்கும் போயிட்டுருக்கு. ம்
தமிழ் சமஸ்கிருதம் எது பழசு எது புதுசுன்னு சண்டை போட்டுருக்கோம்ல. ஒரு தடவை ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கணும். ஏன்னா சமஸ்கிருதத்தையும் இப்போ சமஸ்கிருதம் வந்து இப்போ பேச்சு வழக்கு இல்லாத மொழி. ஆனால் அந்த சமஸ்கிருத மொழியோட தாக்கம் வந்து எல்லா மொழிகள்லையுமே இருக்கும். அதாவது வேறு பிரான்ச் ஆஃப் லாங்குவேஜில் இருக்கும். இங்கிலீஷ் வந்து சமஸ்கிருதத்துலேருந்து தான் வந்தது அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. வந்து இங்கே வந்து வேதத்தை படிக்கும்போது தான் கண்டுபிடிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பன்னெண்டில் தான் வந்து வேதத்தை ஒருத்தர் படித்து இந்த வார்த்தைகள்லாம் வந்து இங்கிலீஷில் இருக்க வார்த்தையாச்சே, பிதான்னு சொல்கிறாங்க. பிதாலேருந்து வந்தது தான் லாட்டினில் இருக்க பிதா, அதுலேருந்து வந்தது தான் ஃபாதர். அப்போ இது இதோட ரூட் லாங்குவேஜ் வந்து சான்ஸ்கிரிட் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. நீங்கள் இந்த சைடு போனீங்கன்னா அந்த லாவோஸ் கம்போடியாலாம் சொன்னீங்களா, அங்கெல்லாமும் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத லாங்குவேஜோட தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த ஊர் பெயர்களில்.
அதாவது தமிழ்ல இருந்து சமஸ்கிருதம் மருவி சமஸ்கிருதம்ல இருந்து இது போல மொழிகளில் போயிருக்கலாம்.
ஏன்னா இந்த சமஸ்கிருதம்ன்ற வார்த்தையே பார்த்தீங்கன்னா சேம் ஸ்கிரிப்ட்னு சொல்லலாம் இங்கிலீஷில்.
ம் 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 சேம் ஸ்கிரிப்ட், சான்ஸ்கிரிட், சான்ஸ்கிரிட்ன்றது சேம் ஸ்கிரிப்ட்.
அதான் இங்கிலீஷில்
ஓகே ம் ம் ஓகே ம் குறிப்புகள் சம்திங்.
சேம் ஸ்கிரிப்ட், சமஸ்கிருதம். சமம்னா சேம், ஸ்கிரிப்ட்னா நம்ம பண்ணுற ஸ்கிரிப்ட்.
ம்
ஸோ சம ஸ்கிரிப்ட்னு ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சமமாக இந்த ஸ்கிரிப்டை ஃபார்ம் பண்ணாங்கன்றதான் என்னோட கேள்வி. ஏதோ ஒரு லாங்குவேஜுக்கு சமமாக இந்த ஸ்கிரிப்டை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்போ அது தமிழாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தி.
தமிழா மேபி. Great great.
சண்டையை போடக்கூடாது, தான் இது பர்சன் அது பர்சன், இதுக்கு இது ஒரு இது அம்மா இது புள்ள அப்படி தான் எடுத்துக்கணும்.
எல்லா மொழியும் நம்ம மொழி தான். அதாவது இங்கே என்னன்னா, நீங்கள் இதையும் கற்றுக்கலான்னு சொன்னால் யாரும் எதிர்ப்பு எதிர்க்க மாட்டாங்க. ஆனால் இதைத்தான் கற்றுக்கணும், அதை செகண்டரியாக கற்றுக்கோ உன் தாய்மொழின்னு சொல்லும் போது இங்கே பிரச்சனையே கிரியேட் ஆகுது.
ஏதோ ரிவர்ஸ் சைக்காலஜி மாதிரி இருக்குது. அப்படி ஃபோர்ஸ் பண்ணால் இவங்க படிக்க மாட்டாங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் அடிக்கடி அவரோட வீடியோ பார்ப்பேன், சமஸ்கிருதத்தில் பயங்கரமாக படிப்பார் அவர். எனக்கு தமிழ் ஆள் தான். அவர் எல்லாத்தையும் ரொம்ப பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணுவார். இந்த இதில் இருக்க டெக்ஸ்டெல்லாம் லாங்குவேஜ் கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டார். நான் தான் யோசிச்சேன், இவர் எப்படி நல்லா சமஸ்கிருதம் படிச்சிருக்காரு, ஏன் நம்மளுக்கெல்லாம் கூட சொல்லி கொடுத்துருக்கலாமே, நம்மளும் கூட இந்த மாதிரி இதில் இருக்க இன்ஃபர்மேஷன்லாம் அந்த லாங்குவேஜ் போகும்போது அந்த லாங்குவேஜோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக உங்களுக்கு வராமல் போயிடுது இல்லையா? அந்த ஹிஸ்ட்ரி இன்ஃபர்மேஷன் நம்மளோட நாட்டு சம்மந்தமான விஷயங்க தானே. ரிவர்ஸ் சைக்காலஜி மாதிரி இருக்குது. இப்போ இவங்க ஃபோர்ஸ் பண்ணால் படிக்க மாட்டாங்க. ஏன் ரெண்டு லாங்குவேஜ் ஒரு மனுஷன் படிக்கக்கூடாதா? படித்து அதில் இருக்க இன்ஃபர்மேஷனை கற்றுக்கலாம்ல, அதையும் இதையும் சேர்த்து வச்சு பார்க்கலாம்ல.
போட்டியாக போயிடுது, அரசியலாக மாறிடுது.
அரசியலாக மாறிடுது. இதில் பாலிடிக்ஸை கொண்டு வரவே கூடாது.
ஓகே
நான் இந்த மணிமேகலைக்கு ஏன் சம்மந்தமாக சொல்கிறேன்னா, நீங்கள் அதை சொன்னதுனால இது இதுக்குள்ளே கொண்டு வரேன். மணிமேகலை மணிமேகலை மாதிரி நிறைய பேர் போயிருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது. கொலம்பியாவில் வந்து பாண்டின்ற ஊர் இருக்குது, அந்த ஊர் பேர் வந்து குண்டினமரக்கா.
ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த ஊர் பேர் அந்த ஊரில் அது இருக்குது. இந்த மாதிரி இங்கேருந்து போனவங்க எல்லாம் சாதாரண ஆட்கள்லாம் அங்கே போய் இதுவும் பண்ணல, மிகப்பெரிய அறிவாளியான ஆட்கள் தான் அங்கே போயிருக்காங்க. இவங்கெல்லாம் அங்கே போகும்போது இவங்க கொடுக்குற நாலேஜ், இவங்க கொடுக்குற இன்ஃபர்மேஷன்லாம் வச்சு இவங்க பெரிய ஆளுன்றதை வந்து கண்டிப்பாக உணர்ந்திருக்காங்க. அதனால தான் அவங்கள பெருசாக கொண்டாடுறாங்க. இவங்களை நம்ம ஏன் பெருசாக கொண்டாடுறது இல்லைன்னா, இவங்க எங்கேருந்து போயிட்டாங்க. போதி தர்மர் மாதிரி எங்கேருந்து போயிட்டாரு, இங்கே எங்கே இருந்து
படம் எடுத்தால் தான் நம்மளுக்கே தெரியுது, ஓ போதி தர்மம்னு ஒருத்தர் இருந்தார் போல இருக்கு அப்படின்ட்டு.
இருந்தார். ஒருவேளை போதி தர்மர் இங்கேயே இருந்து இங்கேயே இப்போ அவரோட அறிவெல்லாம் வந்து பரப்பி இருந்தாருன்னா தெரிஞ்சிருக்காது.
சத்தியமாக நம்ம ஆளுங்களே தெரிஞ்சிருக்காது.
இல்லை ஒருவேளை ஒரு கடவுள் மாதிரி கூட பார்த்துலாம், ராஜராஜ சோழன் மாதிரி ஒரு சேர்த்துருக்கலாம்,
இங்கே பத்து கடவுள் இருக்கிறப்ப பதினோராவது ஒருத்தர் இருந்தால் பெருசா. இப்போ நிலால யார் முதல்ல கால் வச்சான்னு தெரியும், ரெண்டாவது மூணாவதுன்னு கேட்டால் தெரியாது நம்மளுக்கு.
ரைட், தெரியாது.
அதே தான் கிட்டத்தட்ட.
அது மாதிரி தான் இவங்கெல்லாம் அங்கே போனோடனே என்ன இன்ஃபர்மேஷன் அதெல்லாம், என்ன மருந்து கொண்டு வராங்க, என்ன ப பட்டு கொண்டு வராங்க, மேக்ஸ் மேத்தமெட்டிக்ஸ் கொண்டு வராங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஃபர்மேஷன், இவர் தான் கடவுள்ன்ற மாதிரி எல்லாரும் எல்லா நாட்டிலுமே பார்த்துருக்காங்க. மணிமேகலையும் அப்படி தான் பார்த்துருப்பாங்க. மணிமேகலை என்ன சாதாரணமான இவங்களா? அவங்க ஒரு அறிவாளியாக இருந்ததுனால தான் அவங்க மணிமேகலை. அவங்க ரொம்ப சிறப்பான விஷயம் செஞ்சதுனால தானே அவங்க மணிமேகலை. அதனால தான் அவங்களாம் அங்கே கொண்டாடுறாங்கன்னு சொல்ல வரேன். ரைட்.
ஓகே, தெளிவாக புரியுது. இது மாதிரி உலகத்தில் பல நாடுகளும் இருக்கலாம்.
இந்த நம்ம ஊர்
நம்மளோட இலக்கிய கதாபாத்திரங்கள் அங்கெல்லாம் கடவுளாக போற்றப்பட்டு.
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு தான் சொல்லுவேன். நான் தான் சொன்னேன், ஒரு பத்து பதிமூணாயிரம் வருஷமாக நடந்துட்டு இருக்குது, தொடர்ந்து நடந்துட்டு இருக்குன்றான். இப்போ அமெரிக்கா கண்டத்துல வந்து பழங்குடி மக்கள் இருக்காங்கல்ல, இது இந்த இந்த நியூஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், உங்களால் தேடி கண்டுபிடிக்கவே முடியாது இந்த இன்ஃபர்மேஷனை. அமெரிக்காவில் பழங்குடியின மக்கள் வரத்துக்கு முன்னாடி ஒரு பழங்குடி மக்கள் இருந்தாங்க, இவங்க குடியேறதுக்கு முன்னாடி. அதான் இப்போ சைனீஸ் லுக்கிங் இவங்க ட்ரைப்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த சைனாக்காரங்க மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு, கிட்டத்தட்ட மங்கோலியன்ஸ் மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு முன்னாடி ஒரு கருப்பினத்த மக்கள் அங்கே இருந்தாங்க.
ஓகே, கிட்டத்தட்ட மங்கோல்ஸ் மாதிரி. ம் ம் ஓ,
க ஆப்பிரிக்க நாட்டு மக்கள் அங்கே இருந்தாங்க. ஆல்மெக்குன்னு ஒரு ஸ்டாச்சுலாம் இருக்கும். அந்த ஆப்பிரிக்கா அவங்களோட உதடு மாதிரி பெருசாக, அவங்களோட காது கண்ணு மாதிரி அந்த ஸ்டாச்சுலாம் இருக்கும். அந்த கருப்பினத்தை வந்து இவங்க அழிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஏன் தெரிஞ்சோ தெரியாமலோ அழிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கருப்பினத்தை கருப்பினத்தை சேர்ந்தவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்கே போனவங்க. அவங்க கொண்டு போன டெக்னாலஜி தான் அந்த பிரமிட்ஸ்லாம் அப்படின்னு என்ன என்னோட கருத்து. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் இது என்னன்னு தெரியல. சர்பன் மவுண்ட் இருக்குது, அப்போ இது குண்டலினி யோகான்னு சொல்கிறேன். அதை அவங்க மறுத்து பேசலாம், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அது என்னன்னு நான் கேட்கும்போது அவங்களுக்கு தெரியல. I don't know what it is அப்படின்னு தான் சொல்கிறாங்க அவங்க. ஆனால் என்ன எதுக்காக அங்கே வராங்கன்னா, நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. அவங்க எதுக்கு வராங்கன்னா, அங்கே வந்து ஸ்ப்ரிங் ஈக்வினாக்ஸ் டைமில் வருவாங்க. வந்து அங்கேருந்து சீட் பேங்க், அங்கே விதை வங்கி, அங்கேருந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க.
விதை வங்கி மாதிரி. ம், ஓகே,
ஒன்று. ரெண்டாவது அங்கேருந்து மண் எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் இப்போ சமீப சமீபத்தில் மயான கொலைக்கு போயிருந்தேன் நம்ம ஊரில்.
நம்ம ஊரில். ம்,
மயான கொலைக்கு போனால் அதே ஏர்த் ஒர்க் தான் இங்கேயும் பண்ணியிருக்காங்க.
பண்ணுவாங்க. ஆமாம்,
இந்த ஏர்த் ஒர்க்குன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த serpent mound same earth work தான் இங்கேயும் பண்ணுறாங்க.
இங்கேயும் மண் எடுப்பாங்க.
ஆனால் இங்கேயும் மண் எடுத்து கையில் கொடுத்தாங்க.
ம்
எனக்கு மண் எடுத்து கையில் கொடுத்தோன்னு தான் புரிஞ்சுது, இந்த ஏர்த் ஒர்க்குக்கும் இந்த மண்ணுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது
இது ஏமா அமெரிக்கா பண்ண, நம்ம ஊர்லேயே பண்ணலாம்.
அப்படிதான் தோணுச்சு. அப்போ அவங்களும் ஆயிரம் பல்லாயிரம் வருஷமாக அதே பண்ணுறாங்க, நம்மளும் பல்லாயிரம் வருஷமாக இதே தான் பண்ணுறோம். அப்போ நான் அந்த அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன மெட்டீரியல் நடந்திருக்குன்னு கேட்டேன், யாருக்குமே தெரியல. இங்கே வந்து இந்த மயான கொலை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஒருவேளை இதை தான் அவங்க பண்ணியிருக்காங்க, மண்ணை தான் வந்து பானை சுடுற மாதிரி மண்ணை வச்சு பண்ணி அதை செஞ்சுருக்காங்க. கரெக்டாக அந்த சக்கரங்கள் சொன்னீங்கல்ல, எல்லா சக்கரமும் அதில் இருக்கும். இந்த ஒரு ஒரு பெண்டும் ஒரு ஒரு சக்கரம். கடைசியாக உங்களுக்கு இருக்க மூலாதார சக்கரத்துக்கு அந்த சுழி போட்டிருப்பாங்க. டிபெட்டியன் ஃபை ஃபயர் சர்பன்ட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கரெக்டாக ஏழு பெண்டு இருக்கும், கீழே மூலாதார சக்கரம், இதில் மேலே முட்டை இருக்கும், அதில் பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கும்.
அவ்வளோதான் வித்தியாசம்.
அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ்.
ஆனால் சக்கரங்கள்
சக்கரங்க அப்படியே இருக்கும். இந்த நாலேஜ் அங்கே எப்படி போச்சுன்னு பார்த்தா எல்லா யோகாவுமே பண்ணியிருக்காங்க.
ஓ
அங்கே இருக்க மெக்சிகோவில் இருக்க ஸ்டாச்சுலாம் பாருங்களேன், அந்த ஒரு ஒரு யோகா பூர்ண புஜங்காசனா பண்ணியிருக்காங்க, விபரீத சலபாசனா பண்ணியிருக்காங்க, எல்லாமே சிலையில் வடித்து வச்சுருக்காங்க. சும்மா ஏதோ ஒன்று சிலையில் வடிப்பாங்களா? முக்கியமான விஷயம் தானே வடிப்பாங்க. அந்த சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே யோகா தான். இந்த யோகா அறிவு அங்கே எப்படியோ போயிருக்கு. இதெல்லாம் யாரோ ஒருத்தர் கொண்டு போனார்ல, அவர் தான் வந்து யக்ஷுவாவாக இருக்கலாம், சிலம்பலமாக இருக்கலாம்.
அப்படின்னு பா, எங்கெங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ வந்து முடியுது இந்த இடம்.
அதனால தான் அவர் எங்கேயோ வந்து முடியுது இல்லையா?
ஓகே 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 இன்னும் கொஞ்சம் கண்டிப்பாக அதான் எங்கே ஆரம்பித்தாலும் அவர்கிட்ட தான் வந்து முடியுது எல்லா இடமும்.
ஏன்னா சிவன் தானே யோகா அறிவு கொடுத்தவர், அங்கே தான் முடியும்.
ஓகே, அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் பிரேசிலை பற்றி கேட்க விரும்புகிறேன். இந்த பிரேசிலில் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மரக்காணம் அப்படின்ற ஊர் ஒன்று இருக்குது. தமிழ்நாட்டிலே மரக்காணம்ன்ற ஊர் இருக்குது. இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக போனீங்கன்னா பிரேசிலில் இருக்கிற பில் அப்படின்ற இனத்தை சேர்ந்த மக்கள் இப்போ வரைக்கும் தமிழ் மொழியை பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி அந்த அளவு நீட்சி நமக்கு எங்கேயும்?
இந்த ஐலாண்ட் ஆஃப் மூ தியரி தான் நான் திருப்பி கொண்டு வருவேன் இந்த விஷயத்துக்குள்ளே. நான் அந்த இது வந்து இந்த டிஸ்மிஸே பண்ணியிருக்கக்கூடாது. ஏன்னா இந்த பசிபிக் கடலில் வந்து எதுவுமே கிடையாதுன்ற மாதிரி நம்மளுக்கு சொல்கிறாங்க இல்லையா? நீங்கள் போய் சும்மா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா, கூகுள் மேப்லேயே போய் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய தீவுகள் இருக்கும். குட்டி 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 தீவுகள் நிறைய இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆயிரம் மைல் போகிறதுக்கு சக்தி இருந்ததுன்னா நீங்கள் ஒரு ஒரு தீவாக போய் நீங்கள் ஆசிய கண்டத்துலேருந்து அமெரிக்க கண்டத்துக்கு போயிடலாம். இந்த தீவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தீவு, அபேண்டன் தீவுலாம் கிடையாது. எல்லாத்துலேயும் கலாச்சாரம் இருக்குது. அந்த கலாச்சாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கலாச்சாரம் மாதிரி இருக்கும். அந்த கலாச்சாரம்லாம் எங்கேருந்து வந்தது? ஏதோ ஒரு கனெக்ஷன் இருந்திருக்குல்ல அப்போங்க,
ஏன்னா பிரேசில்னா அமேசான் ஃபாரஸ்ட் வரைக்கும் போகுது.
ரைட்?
அப்போனா
அப்போ அந்த கனெக்ஷன் இருந்து இருந்திருக்குன்றது தான் உண்மை. இந்த கனெக்ஷன் வந்து நான் சொன்ன ரிலீஜியஸ் கனெக்ஷன் பார்த்துருப்பீங்க, லாங்குவேஜ் கனெக்ஷன் இருக்குது, கல்ச்சுரல் கனெக்ஷன் இருக்குது, இது க எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. அப்போ அந்த தியரியை நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணுன்றது தான் என்னோட உண்மையானது. அங்கே அங்கே இருக்கிற அந்த இவங்கெல்லாம் மறவர்னு ஒரு ட்ரைப் இருக்காங்க. நான் போன தடவை கூட சொன்னேன், ஆ மறவர்னு ஒரு கம்யூனிட்டி இருக்காங்க இல்லையா?
ஆமாம், இங்கே ஒரு கம்யூனிட்டி கூட இருக்குது. ஓகே, இங்கே கம்யூனிட்டி இருக்குது. எஸ்,
ஹோபி ட்ரைபு இருக்காங்க. ஹோபி ட்ரைபு வந்து அவங்களோட கடவுள் பேர் வந்து கச்சினா.
கிருஷ்ணா.
ஆ,
அவங்க அந்த குகை ஓவியத்தில் வரைஞ்சி வச்சுருப்பாங்க.
கிருஷ்ணரோட ஓவியத்தை.
ராட்சச கொக்கு வந்து கிருஷ்ணனை தாக்குற மாதிரி வரைஞ்சி வச்சுருப்பாங்க.
ஓ, இங்கேயும் அது இருக்கு ஆக்சுவலா.
ஆமாம், அந்த தேரி இருக்கு இல்லையா? அங்கேயும் தேரி இல்லை, அது உண்மைதான் எனக்கு தெரிஞ்சு இருக்கு இல்லையா? கிருஷ்ணரை வந்து ராட்சச கொக்கு தாக்குனதா அதை அவங்க வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அவங்க புடவை தான் கட்டுவாங்க பெண்கள்லாம்.
ஓ,
கோபின்னு கோபி ரெண்டுமே ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு.
கோபியர் கொஞ்சம் ரமணான்னுவாங்க. அந்த கோபியர்னா அவங்க தான்.
ரைட்.
ஓகே,
இந்த குகை ஓவியர் வரைஞ்ச இடம் பேர் வந்து துத்துவேணி, துத்துவேணி ஊத் ஊத்துவேணின்னு நினைக்கிறேன்.
துத்துவேணி. ஓகே ஓகே ஓகே.
அது முன்னாடியே சொல்லியிருக்கேன், அது ஊத்துவேணி தான் துத்துவேணின்றாங்க.
ம் ம் ம்
அங்கே ஒரு ஸ்கூல் நடந்திருக்கு. அந்த ஸ்கூலில் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் கச்சினாவை பற்றி சொல்லி கொடுத்துருக்காங்க.
கச்சனா.
இந்த மறவரன் ட்ரைபோட கடவுள் பேர் முருகா, மருகா, மருகா.
மருகா.
நம்ம முருக மரு ஆ மருகா.
நம்ம முருகா, அங்கே முருகா. ஓ, இப்போ வரைக்கும் இதெல்லாம் பழக்கத்தில் இருந்துட்டு இருக்கு.
இப்போ ம அந்த மறவர் ட்ரைப் வந்து அழிஞ்சிட்டாங்க. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கடைசி ட்ரைப் ஒருத்தர் செத்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அழிஞ்சிட்டாரு. அந்த மொழி மட்டும் கொஞ்சம் பேர் பாதுகாத்து வச்சுருக்காங்க அகாடமியில். மற்றபடி ஹோப்பி ட்ரைப்லாம் இன்னும் இருக்காங்க.
இந்த மருதை அப்படின்ற வார்த்தை பல இடங்களையும் பார்க்க முடியுது. அதுவும் ஜப்பானில் பார்க்குறது எனக்கு ரொம்பவே அதிசயமாக இருந்துச்சு. ஒரு ஜப்பானில் ஒரு பஸ்ஸு ஒன்று பார்த்தேன். அது முன்னாடி பார்த்தீங்கன்னா மருதைன்னு போர்டே போட்டிருக்காங்க, அந்த இடத்துக்கு இந்த பஸ்ஸு போகும் அப்படின்ட்டு. அதே போல் ஜப்பானில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட தீவுக்கு பேர் குரில்னு வச்சுருக்காங்க. நம்ம தமிழில் பார்த்தீங்கன்னா இலக்கியம் இலக்கணம்லாம் படிச்சிருப்போம். அந்த இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா நெடில்னா கொஞ்சம் நம்ம நீண்டு பேசுறது, நான் குறில்னா ஷார்ட்டா நா அப்படின்னு முடிக்கிறது. எதுக்காக ஜப்பானில் இருக்க அந்த ஒரு தீவுக்கு குறில்னு பேர் வச்சிருக்காங்கன்னு படித்து பார்த்தா அது ஒரு சின்ன தீவான். ஸோ நம்ம மாத்திரை அளவு இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி குறில்னு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப எங்களுக்கே எப்படி இருந்த தமிழ் தமிழர்கள் இப்படியாடா இப்போ இருக்கும் அப்படின்னு தோணுது. ஜப்பானில் இந்த அளவு தாக்கம் ஏற்படுது, நீங்கள் சொல்கிற அதே தியரி தான் காரணமாக இருக்குமா?
ஜப்பானுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. என்னென்னா, இப்போ நம்ம பொங்கல் கொண்டாடுறோம் இல்லையா? பொங்கல் கொண்டாடுறதுக்கோட முக்கிய காரணம் என்னென்னா சூரிய பகவானுக்கு நிறைய சொல்கிறோம். உங்களால் தான் அக்ரிகல்ச்சர் நடக்கும்.
ஜப்பானில் ஃப்ளாக்லேயே சூரியன் தான் இருக்கும்.
எஸ், நம்ம பொங்கல் கொண்டாடி அடுத்த நாள் அவங்களும் வந்து சூரிய பகவானுக்கு இப்போ ஒரு பண்டிகை கொண்டாடுவாங்க. ஜப்பான் கலைகள்லேயே ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கலைகள் கலைன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செடி வளர்க்குற கலை ஒன்று இருக்குது தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
செடி வளர்க்குற கலை.
ஆ, செடி வளர்க்கறதுல ஒரு கலை இருக்குது, போன்சாயின்னு சொல்லுவாங்க.
ஓ
போன்சாய்னா என்னென்னா, ஒரு பெரிய மரத்தை, ஆலமரமோ புளிய மரமோ ஏதோ ஒரு பெரிய மரத்தை சின்ன தொட்டியில் சின்னதாக மினியேச்சராக வளர்ப்பாங்க.
ஓ,
அது வந்து நூறு வருஷம் நூற்றி ஐம்பது வருஷம்லாம் வளர்ப்பாங்க, சின்னதாக வளர்ப்பாங்க. அந்த வார்த்தையை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது தான் தெரிஞ்சது, நம்ம ஊரில் வந்து விவசாயம் பண்ணுவாங்க இல்லையா, அதில் ரெண்டு வகையை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க?
இந்த குறுவை சாகுபடி, நஞ்சை புஞ்சை சொல்லுவாங்க.
நஞ்சை புஞ்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஓகே,
நஞ்சனா என்ன புஞ்சனா என்னன்னு பார்க்கும்போது இந்த புஞ்சை வந்து யார் ஆரம்பிச்சு வச்சது அப்படின்னு பார்த்தா சித்தர்கள் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காக ஆரம்பிச்சாங்கன்னா, இப்போ ஒரு மூலிகை எடுக்க போகிறாங்கன்னா அந்த மூலிகை எங்கேயோ காடு மலை மேடெலாம் ஏறி போய் அந்த மூலிகை எடுக்கிறாங்கன்னா அந்த மூலிகை மட்டும் பறிச்சுட்டு வந்துட மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, செடி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா திருப்பி அது தேவைன்னா அது ரெண்டாவது போக முடியாது. அந்த செடியை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வளர்ப்பாங்களாம்.
வீட்டில் வச்சு வளர்க்கும்போது இப்போ மறுபடியும் மறுபடியும் அந்த இலை பறித்து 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 அதை சின்னதாகவே தான் வச்சு வளர்த்துட்டு இருப்பாங்க.
ஆ
அதுதான் வந்து புஞ்சை சாகுபடி பண்ணுறதுக்கான மூலாதாரம். இப்போ நீங்கள் ஒரு செடியை வச்சுருக்கீங்கன்னா அந்த செடியிலேருந்து உங்களுக்கு ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து ஈல்டு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அதை எடுத்து நீங்கள் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அந்த செடி அந்த சைஸ்லேயே வளர்ந்துட்டுருக்கும். அந்த புஞ்சைன்ற வார்த்தை தான் புன்சை, அதுதான் பொன்சாய் ஆயிருக்கு.
ஓ ஓகே,
சேம் கான்செப்ட். ஆனால் அவங்க அதை டெக்கரேஷனுக்காக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து புன்சையை வந்து இது வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம்.
புஞ்சை தான் இப்போ இருக்க சொல்லிட்டு இருக்கோம்.
அதுதான் பொன்சாய்.
இந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் ஜப்பான் கவர்மெண்ட் கிட்ட சொன்னால் அவங்க ஏற்றுப்பாங்களா?
ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கும் அவங்களுக்கும் நிறைய கலாச்சார தொடர்புகள் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியும். நான் ஒரு சில விஷயங்கள் தான் சொல்கிறேன். இது மாதிரி இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது இந்த தாய்வான் நாட்டில் நம்மளோட ஒரு ராணி போய் இருந்தாங்க, கல்யாணம் பிடிச்சா பண்ணாங்க. இப்போ ஜப்பான்னா கொரியா கொரியா வரைக்கும் இருக்கு இல்லையா, எல்லாம் ஒரே மக்கள் தான்.
கொரியா வரைக்குமே கியூன் க எஸ்.
இப்போ நாடு பிரிஞ்சிச்சு, இப்போ எல்லாம் ஒரே ஒரே இனக்குழுவாக தான் இருந்திருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறு மாதிரி இருந்திருக்கும், அவ்வளோதான்.
ஏன்னா அடுத்த ஒரு அதிசயம் பார்த்தீங்கன்னா அலாஸ்கா. அலாஸ்காவில் பார்த்தீங்கன்னா அட்டு அப்படின்ற ஒரு தீவு பேர். இது நம்ம தமிழில் இப்போ எட்டுன்றோம், ஆனால் இதுக்கு முன்னாடி நாம சொல்லிக்கிட்டு இருந்தது அட்டுன்னு தான் சொல்லுவோம். எட்டுன்ற என்னோட பேர் அட்டுன்னு தான் சொல்லுவோம். அந்த தீவு இப்போ வரைக்கும் அலாஸ்காவில் இருக்குது. இதில் இன்னொரு அதிசயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க இன்னொரு தீவுக்கு பேர் இனியன் தீவு. எவ்வளோ அழகாக தமிழ் அங்கே விளையாடுது பார்த்தீங்களா? ஆனால் இங்கே பெருசாக அது இல்லை. அதே போல் நயகரா, நயகரா நீர்வீழ்ச்சி விழுற அந்த ஏரிக்கு பேரே பார்த்தீங்கன்னா ஏரி தான். நம்ம கூகுளில் போய்ட்டு அடித்தா கூட லேக் ஏரின்னு தான் ஆங்கிலத்தில் பேர் காட்டும். இதெல்லாம் பார்க்குறப்ப இன்னும் அதிசயமாக இருக்குது. சரி, இன்னும் கொஞ்சம் டெத்தாக போய் பார்க்கலாம் பார்த்தா ஒரு சில ஆய்வாளர்கள் சொல்கிறது இந்த உலகத்தோட முதல் ஊரோட பேர் ஊர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆய்வு தகவல்கள் எல்லாத்தையும் தமிழர்கள் நாம அப்படியே நம்பிடலாமா? ஏன்னா நமக்கு சாதகமாக அதில் விஷயங்கள் இருக்குன்னாலும் நாம கண்மூடித்தனமாக அப்படியே நம்பலாமா? ஏன்னா நாம எப்படி தான் ஆய்வுக்கு உட்படுத்தி உள்ளே எடுத்துக்கிறது? ஏன்னா பகுத்தறிவுன்ற ஒன்று தான் அறிவை வழக்கம். அதனால கேட்குறேன்.
ஒரிசா பாலு ஐயா தான் வந்து இந்த இதில் நீங்கள் சொன்ன ஊரில் நிறைய பேர் ப்ரொப்போஸ் பண்ணார். அவர் ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் வார்த்தைகள் கண்டுபிடிச்சார், ஊர்கள் கண்டுபிடிச்சார். சைனாவில், ஆஸ்திரேலியாவில், இந்த மாதிரி எல்லா நாடுகளுமே. இது விதிவிலக்கே நாடுகள் ரொம்ப அண்டார்டிகா மட்டும்தான் நினைக்கிறேன். மற்றபடி எல்லா நாடுகளுமே எல்லா கண்டத்துலையுமே தமிழோட தாக்கம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிரு. நம்ம தமிழை வந்து நம்ம சொந்தம் கொண்டாடணும் கண்டிப்பாக. அது வந்து ஒரு உலக மொழியாக தான் நம்ம பார்க்கணும். அது உலக மொழியாக பார்க்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. இது ஒருத்தர் நம்பணுமா நம்ப வேணாமான்றது வந்து அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். என்ன கேட்டால் கிடைக்கிற எல்லா எவிடன்சஸையும் வச்சு கண்டிப்பாக நம்பணும்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு மேலே எவிடன்ஸ் ப்ரொவைட் பண்ண முடியாது. நம்ம ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் கூட்டிகிட்டு போய் ஒரு ஆள்கிட்ட நிற்க வச்சு சொல்ல முடியுமா? முடியாது. டைம் ட்ராவல் பண்ணி பண்ண முடியுமா? முடியாது. நம்மளுக்கு இருக்கிற அந்த இதெல்லாம் பிட்ஸ் அண்ட் பீசஸ்லாம் வச்சு நம்ம அந்த டாட்ஸ்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு ஒரு அறிவு கிடைக்கும். அது அதுதான் மெச்சூரிட்டின்னு நான் சொல்லுவேன். அவர் வந்து அவர் லைஃப் டைமு இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. பண்ணி சொல்கிறாரு, அதை வந்து நீங்கள் ஒரே ஒரு இருபது நிமிஷம் வீடியோவில் நீங்கள் கேட்டுட்டு அதெல்லாம் இருக்காதுப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போகிறது வந்து ஒரு அபத்தமான விஷயம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஏன்னா இவ்வளோ வருஷம் ஒரு எக்ஸ்ப ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காப்புல.
ரைட். அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து சொல்கிறாங்கன்னா அவர் ரொம்ப லாஜிக்கலாக சொல்லுவார். ஒரிசா பாலு அவர் ஆதாரத்தோடு சொல்லுவார்.
ஆதாரத்தோடு தான் சொல்கிறாரு. போயிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்து வீடியோஸோடய காட்டுறாரு.
ரைட் ரைட். அதே மாதிரி வந்து இல்லாஜிக்கலான விஷயம் எதுவுமே சொன்னது கிடையாது இது வரைக்கும். நான் சொல்கிற விஷயங்கள் கூட நிறைய இல்லாஜிக்கலாக இருக்கும். ஏன்னா நான் I believe in illogical things, அதனால் நான் சொல்லுவேன். அவர் வந்து ஹீஸ் அன் ஆராய்ச்சியாளர், அவர் he's a researcher, proper researcher. அதனால் கரெக்டாக சொல்லுவார். நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீசர்ச்சர் கிடையாது. என்னோட என்னோட மைண்ட் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில் தான் இருக்கும். இதெல்லாம் எனக்கு வந்து கிடைக்கிற தரவுகள், இதெல்லாம் வச்சு என்னோட ஸ்பிரிச்சுவல் சைடை நான் ஸ்ட்ராங் பண்ணிக்குவேனே தவிர it's different. இதெல்லாம் வச்சு நம்பணும்னு தான் சொல்லுவேன் கார்த்திக் நான்.
நம்பணும் தான்.
எஸ்,
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு மிக்க நன்றி Vijay.
thank you very much.